முதலமைச்சர் MK Stalin ஈரோட்டில் இன்றும் நாளையும் கள ஆய்வு. முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும். இந்தியா கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தல். அம்பேத்கர் அவமதிக்கப்பட்ட விவகாரம் குறித்து ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் எம்பிக்கள் இன்று ஆலோசனை. பிரதமர் மோடி அம்பேத்கரை மதிப்பவர் என்றால் அமித்ஷாவை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தல். ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிப்காட்டில் ஏரோஹப் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் செயல்பட தொடங்கும். ஏரோஸ்பேஸ் பூங்காவில் 28 ஏவியேஷன் நிறுவனங்கள் இருக்கும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. உயர் பென்ஷன் திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை பதிவேற்ற இறுதி அவகாசம் நீட்டிப்பு. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவிப்பு. ஒன்றிய அரசை கண்டித்து அசாம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் நடத்திய போராட்டங்களில் தடியடி, கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு. போலீசார் நடத்திய தாக்குதலில் 2 பேர் உயிரிழப்பு. பாஜக ஆளும் மாநில அரசுகளின் அடக்குமுறைக்கு ராகுல் காந்தி கடும் கண்டனம். பிரபல நடிகர் அல்லு அர்ஜுன் ஜாமீனை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்கிறது தெலுங்கானா காவல்துறை. தியேட்டருக்கு போக வேண்டாம் என எச்சரித்தும் கேட்கவில்லை என காவல்துறை குற்றச்சாட்டு. அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதித்தால் நாங்களும் அதிக வரி விதிப்போம். அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேச்சு. துபாயில் ட்ரோன் மூலம் பொருட்களை டெலிவரி செய்யும் சேவை அதிகாரப்பூர்வ தொடக்கம். உணவு, மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ட்ரோன்கள் மூலம் வீடுகளுக்கு விநியோகம். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையாக கருதப்படும் A23A பனிப்பாறை மீண்டும் நகரத் தொடங்கியது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நகரத் தொடங்கியுள்ளதால் ஆய்வாளர்கள் அதிர்ச்சி. ஜப்பானில் தனியார் நிறுவனம் மூலம் விண்ணில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள் வெடித்து சிதறியது. விண்ணில் ஏவப்பட்ட சிறிது நேரத்திலேயே வெடித்தது குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வு. கூகுளில் அதிகம் தேடப்பட்ட இந்தியர்களில் வினேஷ் போகாத் முதலிடம். கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா 4வது இடத்தையும் சஷாங்க் சிங் 6வது இடத்திலும் உள்ளனர்.